ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஐம்பொன் டாலர் செயின் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. முகப்பு செயின் எல்லாமே கேரண்டி ஐட்டத்தில் மிக்சட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்களா. கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ் அவேவும் கொடுத்துடலாங்க. இந்த வீடியோவுக்கு கிவ் அவே பார்த்திங்கன்னா இந்த அழகான முத்து மோதிரம் தான். அந்த பேர்ல் வச்ச ஒரு மோதிரம் தான். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து சுத்தமான ஐம்பொன்றுங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு கலர் தெரியும், அப்படி கையில் போட போட நல்லா தொலங்கி வரும். இந்த கிவ் அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம வீடியோவுக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொண்டு இருக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக இந்த கிவ்அவே உங்களை வந்து சேருங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தாங்க. செயினோட பேட்டர்ன் பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ். அந்த ஃப்ளவர்ஸ்லாம் கூட ரொம்ப பெருசாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு திருப்பான ஒரு செயின் சொல்லலாம். நம்ம ட்ரெடிஷ்னலாக ஒரு சாரீ கட்டி ஒரு செயின் போட்டாலுமே கழுத்து நறுக்க இருக்கும். எட்டு பிடியில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்து. இந்த மகாலட்சுமி பெண்டன் பாருங்கள், சுத்தமான ஐம்பொன்னில் கல் டாலர் சொல்லுவாங்களே அந்த மாதிரியான ஒரு டாலர் ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு இருக்குது. அதாவது திலகம் பேட்டர்ன், அம்மன் முகம் அவ்வளோ அழகாக க்யூட்டாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒயிட் ரூபி பேட்டர்னில் உங்களுக்கு இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த chain. Twenty six inches length உங்களுக்கு ஐம்பொனில் guarantee chain five double nine மட்டும்தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஐம்பொன் கம்பல், பிக் சைஸில் ஒரு ஐம்பொன் கம்பல். அதாவது ஒவ்வொரு கம்பலும் ஒரு ஒரு சவரம். பெரியவங்களாம் இந்த மாதிரி வியர் பண்ணுவாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு பட்டன் போட்டு நம்ம இந்த ஸ்க்ரூ பேக் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டட் போடும்போது ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். மல்டி கலருங்க, ஒரே ஒரு எம்ரோல் ஸ்டோன் உங்களுக்கு ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்தது உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான் இந்த ஐம்பொன் கம்பல். வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஓம் டாலருங்க. இது வந்து சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச ஓம் டாலர். இதில் உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னால் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து விநாயகரும் முருகனும் இருக்கா மாதிரியாக இருக்கும். இந்த பெண்டன் பாருங்கள், இங்கே விநாயகர் முகம் இருக்கா மாதிரியும் இருக்கும். அதாவது விநாயகரும் முருகரும் உங்களுக்கு சேர்ந்து இருக்கா மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் வேல் டாலர், சுத்தமான ஐம்பொன். இது உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஒன் டபுள் நைன் வருங்க. உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். நீங்கள் தங்க செயினில் கூட இந்த ஓம் டாலரை நீங்கள் வே வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் வேல் மயில். இது பார்த்திங்கன்னா மும்மூர்த்தி இருக்கா மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா லிங்கம் மாதிரி கூட உங்களுக்கு இந்த மூணு டிசைன்ஸுமே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இருக்குங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு முகப்பு செயின். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். நல்ல ஒரு கெட்டி செயின் சொல்லுவாங்க. கேரண்டியில் நம்ம கெட்டி செயின் வரும்ல, அழுத்தமாக இருக்கும் பார்த்தீங்களா கேரண்டி செயின். அந்த மாதிரி நல்ல ஒரு கெட்டி chain, twenty six inches length. முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஹார்டினில் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸு. ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓம் டாலர் உங்களுக்கு சிங்கிள் பீஸ்லேயுமே உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் இருக்கா மாதிரி தமிழ் எழுத்து உங்களுக்கு ஓம்னு கொடுத்துருப்பாங்க. பிரணவ மந்திரம். ப்ரைஸ் தான் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்குறோம். ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். பியோர் ஐம்பொன் கல் டாலர். வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தங்க செயினில் கூட கோத்துக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நல்லா துலங்கி வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பத்து பிடியில் உங்களுக்கு வந்து ஹாட்டின் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ்ங்க. ஹாட்டின் பேட்டர்னில் உங்களுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு நல்ல இறக்கமாக செயின் போடணுன்னு பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு தெருப்பான ஒரு செயின். நம்ம சரடு கூட ஒரே ஒரு செயின், இந்த செயின் போட்டால் கூட போதும். கழுத்து ஃபுல்லாக உங்களுக்கு நிறக்க இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். கேரண்டி ஐட்டம்ன்றதுனால நீங்கள் ரெகுலர் வேறே பண்ணலாம். நல்ல லைஃப் வரும். லாங் லாஸ்டிங்காக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தேர்ட்டி இன்ச்சஸ் வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு தான் கொடுப்போம். இப்போல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான் இந்த பத்து பிடி செயின். வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நல்லா பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கனமான செயின்ங்க. உருட்டு செயின். அந்த பாக்ஸ் கட்டிங்கில் குமிழ் செயின் சொல்லுவாங்க. பாக்ஸ் கட்டிங்லேயே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் வரும். நீட்டாக இருக்கும் பாக்ஸு, பெட்டி பெட்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் பேட்டர்னில் குமிழ் செயின் சொல்லுவாங்க. இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸுங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டாக வியர் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி பேட்டர்ன் இல்லாமல் இது டிஃப்ரெண்ட்டாக வியர் பண்ணிக்கலாம். சரடு கூட நீங்கள் ஒரு செயின் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எட்டு பிடியில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரியும் திருப்பி போட்டுக்கலாம். எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன் பர்பஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எட்டு பிடியில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் இந்த செயின் ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். இந்த செயினோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு தேர்ட்டி இன்ச்சஸில் ஒரு க்யூட்டான ஒரு டாலர் வச்ச தான் பார்க்க போகிறோம். இந்த செயின் தெரியாதவங்களே கிடையாது. ஆப்பிள் செயின் சொல்லுவாங்க, லோட்டஸ்ஸு, எஸ் மாடல் நம்ம எப்படி தோணுதோ அப்படி சொல்லிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். எஸ் மாடலில் இது கொஞ்சம் பெருசு. இதுலேயுமே உங்களுக்கு சைஸ் ரொம்ப தின்னாகவும் செயின் வருது. சைஸ் இது கொஞ்சம் நல்ல ஒரு பிக் சைஸ்னே உங்களுக்கு சொல்லலாம். ஒரே ஒரு செயின் போட்டால் கூட போதும், கழுத்து நிறைக்க உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அந்த எஸ் மாடல்லையும் பார்த்தீங்கன்னா ஷைனிங்கும் டிசைன் ஒர்க் கொடுத்தா மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸ்ங்க இது. இதில் நம்ம வந்து சுங் சிங்கிள் லூப் டாலர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஃப்ளார் டிசைன்ஸில் சிங்கிள் லூப் டாலர் ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு லீஃப் பேட்டர்னில் ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே க்யூட்டான ஒரு பத்து பிடி செயின். உங்களுக்கு உங்களுக்கு சிக்ஸ் டுவெண்ட்டி மட்டும்தான். செவன் ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணுறது. உங்களுக்கு டாலரோட சேர்த்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறநூற்றி இருபது ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படி ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பத்து பிடியில் இந்த சர்க்கிள் பேட்டர்ன். எல்லாருமே மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன்ஸுங்க இது. நிறைய பேர் புக் பண்ணுற ஒரு மாடல் இந்த தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் தான். சர்க்கிள் பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்கும். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வரும். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வேல் டாலருமே நம்ம சேல்ஸ்க்கு அவைலபிளுங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயின்லேயும் வேர் பண்ணிக்கலாம். எட்டு படி எல்லா செயின்லேயும் உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குங்க. வேலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செந்தூர திலகம் மாதிரி ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வேலை. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஒன் டபுள் நைன் மட்டும் தான். உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். ஒரிஜினல் ஐம்பொன் டாலருங்க இது. தங்க செயினில் கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் டபுள் நைன் தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஐம்பொன் கம்பல். ரொம்ப அழகான ஒரு ஹாட் பேட்டர்னில் ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு மல்டி கலர் ஒர்க்கில் உங்களுக்கு கம்பல் இருக்குது. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கில் கோல்டன் ட்ராப்ஸ், ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒரிஜினல் ஸ்டோன்ஸ். உங்களுக்கு நல்ல திருப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். டூ டபுள் நைன் மட்டும்தான். உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக இது ஒரு கலெக்ஷனோட முடிச்சுக்கலாம். எம்ரோல் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு மகாலட்சுமி ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். தாமரையில் மகாலட்சுமி, க்ரீன் கலரில் உங்களுக்கு, அதாவது எம்ரால் கலரில் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பில் உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் எந்த செயின் வச்சுருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். சிங்கிள் லூப் டாலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். ஏன்னா உங்களுக்கு எயிட்டி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ரேட். Thank you.